இனமான உறவுகளுக்கும் தமிழ் தாய் சொந்தங்களுக்கும் கொங்குநாடு இளைஞர்கள் பேரவை கோபால் ரமேஷ் கவுண்டர் அவர்களுடைய முதல் கண் வணக்கம். நீண்ட நெடுங்காலமாக வந்து ஒரு குடியுரிமை சட்டத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துட்டு இருந்தது. C A A என்கிற குடியுரிமை திருத்த சட்டத்தின்படி இந்தியாவில் நேற்று ஒரு பதினாலு பேர்த்துக்கு, நம்ம பக்கத்தால மாநில பக்கத்தால நாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு ஒரு பதினாலு பேர்த்துக்கு வந்து குடியுரிமை திருத்த சட்டத்தின்படி குடியுரிமை கொடுத்துருக்காங்க. மத்திய உள்துறை செயலாளர் அஜய் குமார் பில்லா அப்படிங்கிற மத்திய உள்துறை செயலாளர் தான் அந்த குடியுரிமை திரு திருத்த சட்டத்துக்கு உண்டான அவங்களுக்கெல்லாம் சான்றிதழை கொடுத்துருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா பாவனா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த பொண்ணு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நெஞ்சை உருக்கக்கூடிய ஒரு செயலாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலு நாங்கள் இந்தியாவுக்கு வந்தோம், பாகிஸ்தானில் இருந்தோம், பெண்கள்லாம் அங்கே வெளியே போக முடியாது, அப்படியே போனாலும் பருதா அணிஞ்சிட்டு தான் போகணும், முக்கியமாக பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நான் இங்கே இந்தியாவுக்கு வந்தேன், சுதந்திரமாக இருக்கேன், நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளிக்கூடம் போகிறேன், பதினொன்றாவது படிக்கிறேன், அப்புறம் நான் டியூஷன் போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. ஹரிஷ்குமாருங்கிறவர் ரொம்ப தெளிவாக சொன்னார், நான் ரெண்டாயிரத்துலேயே இந்தியாவுக்கு வந்துட்டேன், இன்றைய நாள் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளுன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம அண்டை மாநிலங்களான ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம், பாகிஸ்தான்ல எல்லாம் மத ரீதியாக இருக்கக்கூடிய சிறுபான்மையருக்கு தான் இந்த ஒரு அந்தஸ்தை கொடுத்துருக்காங்க. அங்கே வாழக்கூடிய இந்துக்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பாசிகள், பௌத்தர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு தான் இதை நம்ம கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டுச்சு. அதில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தோரு வரைக்கும் ஏகப்பட்ட போராட்டங்கள். அந்த போராட்டங்களை பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சுக்கு மேற்பட்டவங்க நம்ம நாட்டில் உயிர் இழந்திருக்காங்க. மத்திய அரசு ஒன்பது முறை காலதாமதம் பண்ணி தான் மறுபடியும் அந்த திருத்த சட்டத்தை இப்போ நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். இது எப்படி சொல்கிறதுன்னா மிக மிக ஒரு சந்தோஷப்பட வேண்டியது. அண்டை நாடுகளில் பாதிக்கப்பட்ட நம்ம இந்துக்களான சிறுபான்மையர்கள்லாம் இப்போ நம்ம நாட்டுக்குள்ளே வந்து ஒரு குடியுரிமை பெற்று வாழ்வது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் விஷயம் இந்த விஷயம் கூடிய விரைவில் நம்ம அண்டை மாநிலமான இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பக்கத்தால் இலங்கை தமிழருக்கு இதை ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா மத்திய மாநில அரசுகள் மிக மிக சந்தோஷமாக இருக்கும். அது கூடிய விரைவில் நடைபெறும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். மத்திய மாநில அரசுகளை இது ஒரு கோரிக்கையாக கூட, ரொம்ப நாள் நீண்ட நாளாக கோரிக்கையாக இருக்குது, நம்ம ஒரு கோரிக்கையாக கூட இதில் வைக்கலாம். கண்டிப்பாக இது நடைபெறும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க, என் என் ஏன் பாரதம் முக்கியம்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அதை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து வங்கத்து மொழியில் மொழிபெயர்ப்பு பெற்றாங்க. அப்போ வந்து அப்போ வந்து தெளிவாக ஜெய்சங்கர் சொன்னார், நான் மேற்கத்திய நாடுகளில் வந்து தொடர்ந்து நம்ம மேலே வந்து மிகப்பெரிய ஆதி ஆதிக்கம் செலுத்திட்டே வந்தாங்க. இது வரைக்கும் நம்ம சுதந்திரம் வாங்கியிருந்தாலும் சரி, வாங்காததுக்கு முன்னாடி சரி, இரநூறு ஆண்டுகளுக்கு மேலே தொடர்ந்து நம்ம நம்ம நாடு, பக்கத்தால் நாடு எல்லாத்து மேலேயும் மேற்கத்திய நாடுகள் பணக்கார திமிரு, தான் தான் பெரிய ஆளுங்கிறன, நான் தான் படித்தவன், என்கிட்ட தான் எல்லா வகையான செல்வங்களும் ஆயுதங்களும் இருக்குன்னு சொல்லி இரநூறு ஆண்டுகளுக்கு மேலே நம்ம நாடு பக்கத்தால் நாட்டிலாம் அவங்க ஆதிக்கம் செலுத்திக்கிட்டே வந்தாங்க. இப்போ திடீர்னு இந்தியா தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு இங்கே இருக்கிறவங்களாம் மிகப்பெரிய ஒரு வலிமை மிக்கவங்களாம் மாறங்காட்டி என்ன பண்ணுறேன்னு அவங்களுக்கு தெரியல. இன்னும் சொல்லப்போனால் ஜெய்சங்கர் அவர் சொல்லும்போது தெளிவாக சொன்னாங்க, உங்களுடைய தேர்தலினுடைய தீர்ப்பை அறிவிக்கிறதுக்கே நீங்களாம் பார்த்தீங்கன்னா போய் நீதிமன்றத்தை நாட வேண்டியதாக இருக்குது. ஒரு ஜனநாயகத்தில் போய் ஒரு ஜ ஜனநாயக முறை பிரகாரம் அங்கே செயல்பட முடியல, நீதிமன்றத்தை நாட வேண்டியதாக இருக்குது. நாங்கள் அதில் அமெரிக்காவில் ஒரு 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 ஊடகத்தில் கூட சொல்லியிருந்தாங்க, இப்படி ஒரு வெப்ப அலைகள் வீசும்போது எதுக்கு இந்தியாவில் தேர்தல் நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தான் இவங்க தெளிவாக பதில் சொல்லியிருந்தாங்க. ஐநா சபையில் போய் இதுக்கு முன்னாடி ஜெய்சங்கர் பேசுனதெல்லாம் கேட்டோம்னா, அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா அதை கேட்டுக்கிட்டே இருக்கலான் இருக்கலாம் இருக்கலான் இருக்கு. ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜெய்சங்கர் ஐநா சபையில் இப்போ நாமெல்லாம் கூட நிறையா பக்கம் பேசும்போது கூட சொன்னோம், தீவிரவாத நாடு தீவிரவாத நாடுன்னு சொல்கிறீங்களே, அந்த நாட்டுகளுக்கு நீங்கள் நிதி உதவி அளிக்கிறீங்கன்னு ஜெய்சங்கர் தெளிவாக கேட்டிருந்தார். அப்போ ஐநா சபையில் யாருமே பேச முடியல. கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நிமிஷத்து உரை அப்படியே சிங்கம் போல கர்ஜிச்சு அங்கே சொல்லிட்டு வந்தார். இருபத்தஞ்சு நிமிஷத்து உரை அது சிங்கம் போல அப்படியே அந்த உரையை கேட்க கேட்க அவ்வளோ ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் கலந்து அதை பேசியிருந்தாங்க. கேட்க கேட்க ரொம்ப அற்புதமாக இருக்குது அந்த உரை. இது எதற்காக நம்ம சொல்கிறோம்னா, உலகிலேயே பவர்ஃபுல் சென்டர் நினச்சிட்டு இருந்த அமெரிக்காவே பார்த்தீங்கன்னா நம்மளை கண்டு இப்போ பயக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு மாறி இருக்குது. அதில் வந்து இது தொடர்ந்து நீடிக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். நம்ம உள்ளூரில் அப்படியே அங்கேயும் சுற்றிட்டு இருக்கிறோம், அதுக்கே நம்ம பெரிய நம்ம தான் பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். உலக அல அரங்கில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்திய தமிழ் தலை நிமிர்ந்து ஆதிக்கம் செலுத்தி வல்லாதிக்க நாடுகளில் இந்தியாவை கண்டு பயக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்குது. இது மென்மேலும் தொடரணும். இந்த ஒரு குடியுரிமை திருத்த சட்டம் என்பது மிகவும் ஒரு பெருமைக்குரியது, போற்றுதலுக்குரியது. நம்ம இந்துக்களான அண்டை நாடுகளில் வாழ்ந்தவங்கெல்லாம் இப்போ வந்து மிகப்பெரிய மன நிம்மதியோடு வா வாழ்கிறாங்க. அவங்களுக்கும் நம்ம ஒரு நன்றியை சொல்லிக்குவோம். அந்த குடிமை குடியுரிமை சட்டத்தை அமுல்படுத்திய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வீடியோ வாயிலாக நன்றி சொல்லிக்குவோம். நன்றி, வணக்கம்.